ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. மீனராசினியர்களுக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, அருமையாக இருக்குது. ஏழரை சனியில் வந்து சனி பகவானுக்கு சுப தொடர்பு வருது, ரொம்ப நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 15ஆம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். அதுக்கு அச்சாரமாக 11ஆம் தேதியிலேருந்து மிகச்சிறப்பு. 11ஆம் தேதி ராசிக்கு 7ஆம் இடத்துல sukkiran பரிவர்த்தனை யோகத்தில் வராரு. ராசியில் இருக்கிற சனி பகவானை பார்க்குறாரு. 18ஆம் தேதி குரு ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்துட்டு சனி பகவானை 9ஆம் பார்வையில் பார்க்குறாரு. ரெண்டு இயற்கை சுபகிரகங்கள் ராசியை பார்க்குறதுனால நல்லாயிருக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக கணவன் விஷயத்தில், மனைவி விஷயத்தில், உங்கள் லைஃப் பார்ட்னர், கணவன் மனைவி உறவு, திருமண உறவு, தாம்பத்தியம், இணக்கம், நெருக்கம், இதில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சரியாக போயிடும். வீட்டில் யாருக்கோ முடியாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அடுத்து வருகின்ற நாட்கள் கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. sukkiran ராசிக்கு 3 8 கூடவனாக இருந்தாலுமே பரிவர்த்தனை யோகத்தில் வராரு. குருக்கு கேந்திரமாக இருக்கிறது நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானை பார்க்குறாரு. எது எப்படியோ சனி பகவானுடைய கெடுபலன்கள் குறையும். ராசியில் சனி பகவான் ராகுவோடு சேர்ந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் சுக்கிர புதன் தொடர்பு, இரண்டு இயற்கை சுபகரங்களோட தொடர்பு ராசிக்கப்படுறதுனால நல்லா இருப்பீங்க. சஞ்சலம் இருக்காது, மன கஷ்டம் இருக்காது, மனசோர்வு இருக்காது, சோம்பேறித்தனம் இருக்காது, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஒரு மந்த நிலை மாதிரி மிகச்சிறப்பாக இருக்கும். சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும். ஆரம்ப கற்ற வெட்டி இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் ஆரம்பத்தில் சில தடங்கல்கள், காரிய தடங்கல்கள், ஸ்டார்டிங் டபுள் இருந்துச்சு பார்த்தீங்களா, இதெல்லாம் இனிமேல் சரியாக போயிடும். அதுபோக வந்து இணக்கம், நண்பர்கள், சொந்த பந்தம், உறவினர்கள், இப்படி கூட்டு, இப்படி நீங்கள் மற்றவங்க கூட சேர்ந்து செய்கிற காரியங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லாயிருக்கும். சனி பகவான் பார்வைப்பட இடங்களும் சுபத்துவமாக இருக்கும். ஸோ ராசிக்கு 7 கூடிய புதனும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்திலாகி குரு பார்வையில் இருந்தாலுமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. என்ன கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். யாருக்கும் கொஞ்சம் முடியாமல் இருக்கும். சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கும். 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் நெருக்கடி இருக்க தான் செய்யும். சரி பண்ணிக்கோங்க, பதட்டப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரத்தான் செய்யும். ஏன்னா 2ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. செவ்வாய் வந்து ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 25ஆம் தேதிக்கு மேலே மாறிடும். 9ஆம் இடத்துக்கு செவ்வாய் போயிட்டாருன்னா 2ஆம் இடம் சுபத்துவமாயிரும். சரியா நேர்களே? ஸோ அக்டோபர் 25 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி நேர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து தெய்வம் உங்கள் கூட தான் இருக்குது. சரியா? தெய்வத்தோட அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். ஏன்னா ராசிக்கு வந்து சுக்கிர பார்வை, குரு பார்வை இருக்குது. sukkiran வந்து சனி பகவானை பார்த்தாலே அதிர்ஷ்டம் இருக்குன்னு அர்த்தம். அஷ்டலட்சுமி அதிர்ஷ்டம், பெருமாளுடைய வாசம் இருக்குது. அதுபோக புதன் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, மனசானத்தை பார்க்குறாரு. புதன் வந்து 25ஆம் தேதிக்கு மேலே தனித்த புதனாக இருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 25/10/2025 2/12/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே 8ஆம் இடத்துல நீடித்து இருந்து எந்தவித அசுப பார்வையும் இல்லாமல் குரு பார்வை வாங்கிட்டு அப்படியே 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ வீடு ஸ்தானம் வலுக்குது. உங்கள் வீட்டில் வந்து பெருமாளுடைய வாசம் இருக்குது. வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறார் வெங்கடேச பெருமாள். ஸோ உங்கள் வீட்டுக்குள்ளே வெங்கடேச பெருமாள் பரிபூர்ணமாக இருப்பார். சில வழிபாடு பண்ணுங்க, சில பரிகாரம் பண்ணுங்க. நான் பலன்களை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். கிரக நிலைகள் நல்லா இருக்குது. சனி பகவான் சுபத்துவம் வராரு. ராசியில் சனி பகவான் சுபத்துவம் வரதுனால சனி பகவான் சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லா இருக்கும். சரியா நேர்களே? குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். பூரட்டாதி நல்லா தான் இருக்கும். ஏன்னா இந்த 3 நட்சத்திர நாதர்களும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு தான் வராங்க. ரேவதி நட்சத்திரம் மிகச்சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி அதுக்கடுத்த லெவலில் இருக்கும். பூரட்டாதி அதுக்கடுத்த லெவலில் இருக்கும். குரு ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வருது, நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோல் 5 கூடிய சந்திரனும் இப்போ வந்து ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். ஏன்னா சந்திரன் 2 நாளுக்குள்ளே மாறுவார். அவரை பிடிச்சி நம்ம நிப்பாட்ட முடியாது. சந்திரன் இன்றைக்கி வந்து ராசிக்கு வந்து இன்றைக்கி எங்கே இருக்கிறாரு? ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார். 2ல் சந்திரன் இருக்கிறார். அடுத்து 3ஆம் இடத்துக்கு போவார். நல்ல விதமாக பார்க்கப்படுது. அடுத்து 4ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து குரு சந்திர யோகம் தான். ஸோ சந்திரன் நிலைப்பாடு இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது. சந்திரன் செவ்வாயும் பார்க்குறாங்க. சந்திரன் செவ்வாய் பார்க்குறது சந்திரமங்கல யோகம் ராசிக்கு இருக்குது. ஸோ அடுத்த வரையின நாட்கள் நல்லாயிருக்கும். சந்திரனால நல்ல ஒரு யோகம் இருக்கும். பிள்ளைகளால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமண, வேலைவாய்ப்பு நல்லா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் பணம் வரும் வீட்டுக்கு. உங்கள் குழந்தைகள்லாம் சின்ன குழந்தைகள் கிடையாது. உங்கள் பிள்ளைகள் படித்து முடித்து வேலைக்கு போனாங்கன்னா அவங்க வழியில் சில வருமானம் வரும். இல்லைன்னா வருமானம் வர்றதுக்கு சில ஆதாரங்கள் இருக்கும். அவங்க வேலை வெட்டிக்கு போகிறது, அவங்க பார்க்குற காரியங்களில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஃபினான்சியல் ரீதியாக என்ன சொல்கிறது, அதுக்கு பணப்புழக்கம், அவங்க ரீதியாக உங்களுக்கு பணப்புழக்கம் வருவதற்கு ஆதாரங்கள் இருக்கும். அது இன்றைக்கி ரிசோர்ஸ் அப்படிம்பாங்க. ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட ஆதாரம் இருக்கணும். சரியா நேரில்? அரிசி இருந்தால் தான் சமையல் பண்ண முடியும். அரிசி இருந்தால் தான், பலசரக்கு சாமான் இருந்தால் தான் சோறு பொங்கி போட முடியும். ஸோ அந்த பலசரக்கு சாமான் எல்லாமே ரிசோர்ஸ், ரா மெட்டீரியல்ஸ். அது மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு வந்து வருமானம் வர்றதுக்கான வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதை வச்சு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல புதன் இருக்குது, நல்ல அமைப்பு தான். மறந்த புதன் நிறந்த பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. சரியா நேர்களே? ஸோ புதன் வந்து இப்போ நல்ல நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குரு பார்வையில் வாங்கி தான் கொடுக்குறாரு. சரியா? புதன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7 கூடிய 8ஆம் இடத்துல இருக்கிறனால என்ன, 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும். சரியா? நல்லா பேசி பழப்பீங்க. கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும். அது மூலியமாக வருமானம் நல்லாயிருக்கும். உலக அனுபவம் கிடைக்கும். சரியா? கல்வி வழியில் நல்ல ஒரு நிலைமையில இருப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். சொந்தக்காரங்களோட உதவி இருக்கும். சொந்த பந்தங்கள் வந்து வந்து பார்த்துட்டு போவாங்க, உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதுபோல் ஆள் நல்லா இருப்பீங்க. வேண்டியது வேண்டியபடி கிடைக்கும். பண வசதி கையில் இருக்கும். வாக்கில் சாதுத்தியம் இருக்கும். பேசி பிழைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பேசி பிழைக்கிறதுன்னு யார் சார் அப்படின்னா டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், திரைப்பட நடிகர்கள், பின்னணி பாடகர்கள், எஃப்எம் ரேடியோவில் வேலை பார்க்குறவங்க, டிவியில் வேலை பார்க்குறவங்க, இப்படி கருத்து கலாபிஷேகம் நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பேச்சு முளைக்கிறவங்களுக்கு, எங்களை போன்ற ஜோதிடர்கள். இப்போ நான் பேச தானே செய்கிறேன், உங்களை நேராக பார்க்கல, என்னோடய பேச்சு தானே நீங்கள் கேட்குறீங்க.
சரியா? அதனால் இப்படி பேச்சு மூலியமாக பொழப்பு தள்ளுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு காரியம் பண்ணுவீங்க, நூதன காரியம் பண்ணுவீங்க. எந்த ஒரு காரியம் பண்ணாலுமே அதில் நுட்பம் இருக்கும், நிபுணத்துவம் இருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குது. தூரதேச அமைப்புகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அதுபோல் இந்த காலகட்டத்தில் சாஸ்திர ஆராய்ச்சியில் இருக்கிறவங்க, வானசாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், மற்ற சாஸ்திர ஆராய்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். கூடுதலாக அரசாங்க வெகுமதி கிடைக்கும். அரசாங்கத்தில் எது எதிர்பார்த்தீங்க, அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சக்ஸஸாக முடியும். சந்ததி விருத்தி இருக்கும். சரியா நேயர்களே? சந்ததி விருத்தினா என்ன? பிள்ளைகளால் சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகளோட தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு இதில் நல்ல செய்திகள் வந்து உங்கள் காதுகளுக்கு கேட்கும். ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சரியா? துரிதமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. கொரியர் சர்வீஸு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் பண்ணுறவங்க, துரிதமாக சில வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். குறிப்பாக வந்து எந்த ஒரு வேலையும் படாப்பட்டா செய்கிறவங்க, குயிக் டெலிவரியில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ புதனும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. புதன் செவ்வாய் இணைஞ்சு ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு வைக்கு நல்லதான். சரியா நேர்களே? உங்கள் ராசிக்குடையவன் 2 9 கூடையவன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அப்பாவுக்கு வந்து சில பிரச்சனை இருக்கலாம். அப்பா வழியில் சில பொருளாதார பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால் அப்பா வழியில் சில ஏற்பாடை கவனிச்சுக்கோங்க. மீனராசி நேயருடைய தகப்பனுடைய உடல்நலத்தை பார்த்துக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க. அதேமாதிரி சில பேருடைய கணவன் மனைவி உடல்நலத்தை செக் பண்ணிக்கணும். ஏன்னா sukkiran நல்லவனாக இருந்தால், நல்ல கிரகமாக இருந்தாலுமே, இயற்கை சுபராக இருந்தாலுமே, ராசிக்கு 8 கூடியவன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 8 கூடியவன் 7ஆம் இடத்துல இருந்தானே, 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. கணவன் விஷயத்தில் சில செலவுகள், சில பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வரத்தான் செய்யும். 8 கூடியவன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. செலவு வந்தாலுமே ஒரு சரியாயிரும், பிரச்சனை ஒன்றும் இருக்காது. ஆனால் அதுக்காக வருத்தப்படணும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், திருச்சல் இருக்கும். சரியா? இதை வந்து நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். அதுபோல் 8ஆம் இடத்துல sukkiran இருக்கிறாரு. சாரி, 7ஆம் இடத்துலேருந்து சனி பகவானை பார்க்குறாரு. 7ஆம் இடத்துல sukkiran இருக்கிறது நல்லதான். சரியா நேயர்களே? கொஞ்சம் ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்ல ஒரு சாதனை பண்ணுவீங்க. குறிப்பாக ஆண்கள் கலைத்தொடர்பில் இருக்கிறவங்க, திரைப்படம், சின்னத்திரை, வெள்ளித்திரை, ஆடல் பாடல், இயலிசை, நாடகம் இதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திறமை இருக்கும். பண வசதி தாராளமாக இருக்கும். ஆள் சரளமாக இருப்பீங்க. 10 பேர் இருக்கிற இடத்த ஈஸியாக பிரவேசம் பண்ணுவீங்க, ஆயுஷ்யமாக இருப்பீங்க. வண்டி வாகன யோகம் இருக்கும். நல்ல ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நல்லா இருக்கும். ஆண்களுக்கு ஒரு உதவி சொல்கிறேன், பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. பெண்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. பெண்கள் விஷயத்தில் பழமை எடுத்துக்காதீங்க. பெண்களால் சில நேரத்தில் சில பிரச்சனைகள் வரும். சரியா? அதுபோக சில பேருக்கு மனைவி விஷயத்தில், மனைவி மூலியமாக வருமானம் வரும். மனைவி வீட்டில் இருந்து, பெண்ணு கொடுத்த வீட்டில் இருந்து மாமனார் மாமியார் நல்லா உதவி பண்ணுவாங்க. மாமன் மச்சினன் உதவி நல்லபடியாக இருக்கும். அவங்க மூலியமாக வருமானம் வரும். ஸோ தாம்பத்திய சுகம் நல்லபடியாக இருக்கும். ஸோ என்றைக்கு பணம் இருக்குதோ ஒரு இடத்துல, அந்த இடத்துல சந்தோஷம் இருக்கும். பணம் தான் இன்றைக்கி 10ம் செய்யும், சில பேருக்கு 11ஐயும் செய்யும். பணம் பாதாள வரைக்கும் பாயும். பணத்தை மையப்படுத்த இன்றைக்கி எல்லாமே நடக்குது. சரியா நேர்களே? எதை நடந்தாலும் நிதி தான் கொடுக்குறானுங்க. எது நடந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நிவாரணம் தான் கொடுக்குறானுங்க. காசை கொடுத்துருவானுங்க, நீ வச்சுட்டு எதை வேணாலும் செஞ்சுக்கப்பா அப்படின்னு. வேறு என்ன செய்ய முடியும்? ஒரு மனிதன் கஷ்டத்தை நம்ம ஏற்றுக்க முடியாது. அவன் கஷ்டம் அவனுக்கு தான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏதோ பொருளை கொடுக்குறது. இப்போ கவர்மெண்ட்டில் அதை தானே கொடுக்குறாங்க.
எதனாச்சும் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா ரூபா கொடுக்குறாங்க, அரசாங்கத்திலேருந்து நிதி கொடுக்குறாங்க, நிவாரணம் கொடுக்குறாங்க, சாப்பாடு பொட்டணம் கொடுக்குறாங்க, உணவுப் பொருள் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய கிடைக்கும். சில பேர் வந்து தூர தேசத்துக்கு போகலாம், வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்படி போகிறதா இருந்தால் அந்த காலகட்டத்தில் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். திருமண அமைப்பு நல்லாயிருக்கும். ஐப்பசி மாதத்துக்கு மேலே திருமண அமைப்பு நல்லாயிருக்கும். நல்ல வரன் கிடைக்கும். கண்ணுக்கு லட்சணமாக வரன் அமையும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கண்ணுக்கு லட்சணமான வரன் அமையும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வரன் பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா ராசிக்கு வந்து இப்போ ஏழரை சனி நடக்குது. ஏழரை சனி நடக்கிறதுனால சனி பகவான் ஆதிக்கமில்லாத ராசியை பார்க்கணும். ஸோ மீன ராசியில் இப்போ பெண்ணு பார்க்க ஆரம்பித்தவங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேன். தனுசு ராசியில் வரன் பார்க்காதீங்க. அப்படி பார்க்குறதா இருந்தால் சனி பகவானுடைய ஆதிக்கத்தை பார்த்துக்கோங்க. ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இந்த நட்சத்திர பொருத்தம் பார்த்து இது பண்ணுறாங்க, அதெல்லாம் தவிர்த்துருங்க. தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி, மேச ராசி, அடுத்து வந்து சிம்ம ராசி, கன்னி ராசி, இந்த ராசியில் வந்து கவனமாக பார்க்கணும். இந்த 6 ராசிக்காரங்களுமே அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் மீன ராசியில் மாப்பிள்ளையோ பொண்ணாக பார்க்குறீங்கன்னா அந்த அலைன்ஸ் வந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடாது, கும்ப ராசியில் இருக்கக்கூடாது, ஈவன் மீன ராசியில் இருக்கக்கூடாது, மேச ராசியில் இருக்கக்கூடாது, சிம்ம ராசியில் இருக்கக்கூடாது, கன்னி ராசியில் இருக்கக்கூடாது. இந்த 5 ராசிகளும், 5 ராசிகள் உங்கள் ராசியை சேர்த்த 6 ராசிகளுமே வந்து சனி பகவானோட ஆதிக்கத்தில் இருக்குது. சனி பகவான் ஆதிக்கத்தில், ஏக ஆதிக்கத்தில் இருக்கிற 2 ராசிகளை ஒன்று சேர்த்துட்டீங்கன்னா பிரச்சனை இருக்கும். First impression is the best impression. இதனால தான் சில பேருக்கு பிரச்சனை வந்துடுது. சரியா? கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் சண்டை போடுவாங்க. அவங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்குள்ளேயே சண்டை போட்டு பிரச்சனை வந்துடும். அதுக்கு என்ன காரணம்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் இந்த ராசிகள்லாம் இருக்கும், நான் சொன்ன ராசிகள்லாம். அதனால் தயவு செய்து மீனராசி பெற்றோர்களே, உங்கள் பிள்ளை மீனராசியில் இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் அலைன்ஸ் பார்க்கும்போது கவனமாக பாருங்கள். அதுபோக உங்கள் வீட்டில் மற்ற ராசி இருக்குது. இப்போ நீங்கள் மீனராசி, உங்கள் பிள்ளை வந்து தனுசு ராசி இருந்துச்சுன்னா நான் சொன்ன ராசியில் மேட்ச் பண்ணாதீங்க. அந்த ராசிக்கார அலைன்ஸ் வந்துச்சுன்னா நல்லா செக் பண்ணுங்கள், அவசரப்பட்டு திருமணம் பண்ணாதீங்க. சரியா? ஏன்னா ராசியில் சனி பகவானோட ஆதிக்கம் இருக்குது. தனுசு ராசிக்கு அர்த்தம சனி, மீன ராசிக்கு ஏழரை சனி, கும்பராசிக்கு பாதச்சனி, மேச ராசிக்கு விரையச்சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி, கன்னி ராசிக்கு கண்டகச்சனி. ஸோ இந்த அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செய்யணும். இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல, எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல. மொதல் புரிஞ்சாதானே தெரியுதுக்கு. ரைட்டு, what ever maybe, எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. நல்ல ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பாருங்கள். சரியா? ஏன்னா திருமண வாழ்க்கைங்கிறது ஆயிரங்காலத்து பயிர், அது நல்லபடியாக செய்யணும். இந்த நேரத்தில் இதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுக்கிறேன். இதை சொல்லணும்னு எனக்கு விதி இருக்குது, சொல்லிட்டேன் மீனராசி நேயர்களுக்கு. ஓகே, இப்போ பலன்கள்லாம் ஓரளவு நல்லா தான் இருக்குது. அஷ்டலட்சுமி யோகம் இருக்குது. பெருமாள் உங்கள் வீட்டில் வாசம் செய்கிறாரு. சரியா? ராசிக்கு sukkiran பார்வையும் இருக்குது, மகாலட்சுமியும் பார்க்குறா. ஸ்ரீபதி யோகம், ஸ்ரீனா மகாலட்சுமி, பதினா பெருமாள். ஸோ ஸ்ரீபதி யோகம் ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் இருக்குது. ராசிக்கு 4ஆம் இடம் எப்படி சார் இருக்குது? 4ஆம் இடம் 4 கூடையவனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். ஸோ 4ஆம் இடம் நல்லா இருக்குது. 5 கூடிய சந்திரன், 5ஆம் இடத்து குரு வரார், சூப்பர். ஸோ ராசிக்கு 2 4 5 நல்ல விதமாக இருக்குது.
குடும்பஸ்தானமும் மனைஸ்தானமும் சுகஸ்தானமும் அதிர்ஷ்டஸ்தானமும். அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியம், மந்திரம். அது அஞ்சாம் இடத்துல குரு வந்துட்டாருன்னா நல்லா சாமி கும்பிடுங்கன்னு அர்த்தம். அஞ்சாம் இடத்துக்கு குரு வந்துட்டாருன்னா அஞ்சாம் இடத்துலேருந்து அவர் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், 11ஆம் இடத்தை பார்ப்பார், ராசியை பார்ப்பார். அருமையான அமைப்பு. பிரார்த்தனை மூலியமாக உங்களுக்கு லாபம் வரும். நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து பெருமாளுடைய வழிபாடு சிறப்பாக வச்சுக்கோங்க. சரியா? பெருமாள் வழிபாடு வீட்டிலே பண்ணுங்கள். வருகிற 11ஆம் தேதி சனிக்கிழமை, சரியா, புரட்டாசி 25 ஒரு பூஜை பண்ணுங்கள் வீட்டில். இரவு 7 to 8 சந்திரன் வர. சந்திரன் வந்து மீனராசிக்கு வாரி வழங்குவார், வள்ளல், பஞ்சமாதிபதி. ஸோ அன்றைக்கி ரோஹிணி நட்சத்திரம் தான். அன்றைக்கி இரவு 7 to 8 வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. பெருமாள் படத்தை வச்சு பூஜை பண்ணிடுங்க. மீனராசிக்குன்னு ஒரு விநாயகர் இருக்கிறார். அந்த விநாயகர் படத்தை வச்சு நீங்கள் கும்பிடலாம். அந்த விநாயகர் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அனுப்புவேன். அந்த விநாயகர் வந்து யார் சார் அப்படின்னா, ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன் நான். மீனராசிக்கு விநாயகர் அனுப்பியிருக்கிறேன் நான். அந்த விநாயகரை வச்சு நீங்கள் கும்பிடுங்க. யோக கணபதி, நீங்கள் எந்த பூஜை பண்ணாலும் சரி கண்டிப்பாக விநாயகர் இருக்கணும். மீனராசிக்குள்ளே விநாயகர் படத்தை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும். எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் ராகுகாலத்தில் இருக்கிறனால இப்போதைக்கு விநாயகர் பூஜையை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். பொதுவாக விநாயகர் இருப்பான் விக்னேஸ்வரன். ஸோ யோக கணபதி படம் உங்கள் வீட்டில் இருக்கணும். படம் இல்லாதவங்க என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மீனராசிக்கு நிறைய பேர் கேட்டுருக்கிறாங்க, அனுப்பியிருக்கிறேன். மீனராசிக்குள்ளே யோக கணபதியை உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை லேமினேட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 20-25 ரூபா தான் ஆகும். பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்டில் வச்சுக்கோங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, முருகனை கும்பிட்டாலும் சரி, சிவனை கும்பிட்டாலும் சரி, சக்தியை கும்பிட்டாலும் சரி, பெருமாளை கும்பிட்டாலும் சரி, விநாயகரோட வச்சு தான் கும்பிடணும். ஸோ யோக கணபதி படத்தை வீட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து பெருமாள் படம். பெருமாள் படம் உங்களுக்கு நிறைய இருக்குது, சரியா? அப்படி பெருமாள் படம் வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். நான் அந்த மீனராசிக்கு உண்டான பெருமாளை அனுப்புகிறேன். அந்த பெருமாள் படத்தை நீங்கள் வச்சு கும்பிடலாம். பெருமாள் படத்தையும் லேமினேட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் பண்ணி லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்க பெருமாள் படத்தை வச்சுக்கலாம். பெருமாள் படத்தை முதல் தொடங்க, தொடச்சிட்டு பன்னீரால் தெளிங்க. கொஞ்சம் பன்னீரை தெளித்து அதையும் சுத்தம் பண்ணுங்கள். ஸோ எந்த போட்டாவுமே சரி, சுத்தம் பண்ணும்போது பன்னீர் தெளித்து சுத்தம் பண்ணணும். ஒரு நறுமணம் அதில் இருக்கணும். ஸோ போட்டோவை தொடச்சி சந்தனம் குங்குமம் வைங்க. பெருமாளுக்கு துளசி வைங்க, சரியா? மற்ற வாசனை மலர்களும் வைக்கலாம். செந்தாமரையும் வைக்கலாம். சிலைகீதம் மகாலட்சுமியோட அம்சம் தான். செந்தாமரப்பும் வைக்கலாம். இல்லைன்னா துளசி வைக்கலாம். துளசி வச்சு பெருமாள் படத்தை கும்பிடுங்க. பெருமாள் விநாயகர் படத்தை வச்சு கும்பிடுங்க, பூஜை பண்ணுங்க. விநாயகரோட பெருமாளுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். ராம மந்திரத்தை சொல்லலாம், கிருஷ்ண மந்திரத்தை சொல்லலாம். அரே ராமா அரே ராமா ராம ராம அரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, இதை சொல்லலாம். இல்லைன்னா பெருமாளுடைய நாமத்தை சொல்லலாம். நிறைய இருக்குது. சமஸ்கிருதத்தில் இருக்குது, தமிழில் இருக்குது, தெலுங்கில் இருக்குது, கன்னடத்தில் இருக்குது. உங்கள் தாய்மொழி எதுவோ அதுக்கு சொல்லுங்கள். ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீகிரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோலைமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமணேசனை போற்றி, திருப்பாக்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷில் அமர்ந்தவனை போற்றி, பாடலாத்து நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகுண்ட ஸ்ரீரங்கத்து பெருமாளை போற்றி, வடபத்திர சாயியை போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரை போற்றி, அயக்கிரவரை போற்றி, அழகியசிங்க நரசிம்மரை போற்றி, சங்கு சக்கரதாரியை போற்றி, ஸ்ரீமன் லட்சுமி நாராயணா போற்றி, 108 திவ்ய பிரதேசத்தில் இருக்கும் லட்சுமி நாராயணா என் இல்லம் தேடி வருவாயாக, என் வீட்டில் வந்து வாசம் செய்வாயாகன்னு நினச்சி கும்பிடுங்க. கும்பிடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, அந்த கெண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெண்டியில் தண்ணி ஊற்றணும். ஒரு 100 ml தண்ணி ஊற்றிட்டு துளசி போட்டுருங்க. துளசியை போட்டுட்டு நீங்கள் சாமி நாமத்தை சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து அதுக்குள்ளே போடுங்க. சரியா? ஒரு 10 வார்த்தை சொன்ன பின்னாடி கொஞ்சம் குங்குமத்தை போடுங்க. நீங்கள் எந்த சொன்னாலும் சரி, எந்த மந்திரம் சொன்னாலும் சரி, ஒரு நிமிஷம் சொல்லிவிட்டு அப்படியே அதில் போடுங்க. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுறீங்கன்னா அந்த நாமத்தை சொல்லும்போது கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து அந்த கெண்டியில் உள்ள தண்ணியில் போடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். துளசியும் அந்த குங்குமமும் தண்ணியிலே இருக்கட்டும். பிரார்த்தனையை முடிங்க. பக்தி காட்டுங்க, கற்பூரம் காட்டுங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம்னா பால் வைங்க. பசும் பாலை சூடு பண்ணி அதில் நாட்டு சர்க்கரை போட்டு வைங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பால் வந்து சந்திரனுடைய அனுக்கிரம், சந்திரனுடைய அம்சம். சந்திரன் மீனராசிக்கு ரொம்ப வேண்டியவர். அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவன், யோகத்தை கொடுக்கிறவன், பூர்வ புண்ணியத்தை கொடுக்கிறவன், நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறவன், அடுத்த ஜென்மத்துக்கு வழி கொடுக்கிறவன், விட்ட குறை தொட்ட குறை அனைத்து குறைத்தையும் செய்கிறவன், மனநிலையை கொடுக்கிறவன், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறவன். சந்திரன் யோகத்தை கொடுக்கிறவன், லாபத்தை கொடுக்கிறவன். அந்த சந்திரன் பால் வடிவத்தில் இருப்பார். நாட்டு சர்க்கரை மகாலட்சுமி. சரியா? அருமையான அமைப்பு. சந்திரனும் சுக்கிரனும் கலந்து அப்படியே இருக்கும்போது அருமையாக பார்க்கப்படுகிறது. திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளுடைய படத்தை கும்பிடுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். ஏன்னா திருப்பதி வந்து சந்திரனுடைய ஸ்தலம். சந்திர தோஷம் இருக்கிறவங்க வந்து திருப்பதிக்கு போகலாம். இப்போ உங்கள் ராசியில் தான் சந்திரன் இருப்பார். சந்திரன் கெட்டு போயிருப்பார். உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சந்திரன் கெட்டு போயிருப்பார். ராகு கூட சேர்ந்துருப்பார், இல்லைன்னா சனி பகவான் கூட சேர்ந்துருப்பார், இல்லைன்னா சூரியன் கூட சேர்ந்துருந்தாரு அமாவாசை. ஸோ இப்படி சந்திரன் அமாவாசை நிலையிலோ ராகு கூடயோ சனி கூடயோ சேர்ந்துருந்தாருன்னா கெட்டு போயிருப்பார். கேது கூட சேர்ந்துருந்தால் கிரகணத்தில் இருப்பார். ராகு கூட சேர்ந்தாலே கிரகணம் தான். ஸோ இந்த அமைப்பில் இருந்தவங்களாம் திருப்பதிக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும். திருப்பதிக்கு போக முடியாதவங்க ஸ்ரீரங்கத்துக்கு போகலாம். சென்னையில் திருப்பதி இருக்குது, டி நகரில், அங்கேயும் போகலாம். கன்னியாகுமரியில் ஒரு திருப்பதி இருக்குது, அங்கேயும் போகலாம். எங்கேயும் போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போகலாம். சனிக்கிழமை ஃபுல்லாக போகணும். சரியா? சனிக்கிழமை போகிறது மிகச்சிறப்பாக இருக்குது. சனிக்கிழமை இரவு 8 to 9 சந்திர உரையில் போகிறது மிகச்சிறப்பு. இதுதான் சூட்சும வழிபாடு. வீட்டில் என்னால் பூஜை பண்ண முடியல சார், வீட்டில் பிள்ளைகள் இருக்குது, டியூஷன் எடுக்கிறாங்க, சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நச நசன் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க சனிக்கிழமை, எந்த சனிக்கிழமை இருந்தாலும் சரி, வர்ற சனிக்கிழமை இருந்தாலும் சரி, 11/10/2025 இருந்தாலும் சரி, இல்லை அடுத்த வரைக்கும் எந்த சனிக்கிழமை இருந்தாலும் சரி, ஐப்பசி சனியாக இருந்தாலும் சரி, கார்த்திகை எந்த மாதமாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமை இரவு 7 to 8 Perumal கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துருங்க. சரியா? பெருமாளுக்கு வந்து துளசியை கொண்டு போய் கொடுங்க. கொடுத்துட்டு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது சாமியை கும்பிட்டு வந்துருங்க. சரியா நேர்களே? எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த ஓரை பார்த்து செய்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுது. சனிக்கிழமை 7 to 8 தான் கும்பிடணும், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த சந்திரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு வேண்டிய பெருமாளை கும்பிட்டீங்கன்னா புதனை கும்பிடுற மாதிரி. உங்கள் ராசிக்கு 4 7 கூடியவன் சுகஸ்தானாதிபதி. சுகம்னா என்ன? நல்லா இருக்கிறது, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நோய் நொடியிலேருந்து வெளியே வந்துடலாம். சரியா? குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், தாய் கூட அன்பு இருக்கும், வண்டி வாகனத்தில் யோகம் இருக்கும். அதுபோல் அது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் இருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், இணக்கம் நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சொந்த பந்தம், நட்பு, உறவு எல்லாத்தையும் இழுத்துட்டே போகலாம், எல்லாத்தையும் சொல்லிட்டே போகலாம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, என்றைக்குமே சில காரியங்களில் சில நேரம் பார்த்து செய்யணும். அதைத்தான் முகூர்த்தம் அப்படிங்கிறோம். ஜோதிடத்தில் வந்து சூட்சுமம் சொல்லுவோம். சுபத்துவ சூட்சுமம். சுபத்துவம்னா என்ன? அன்றைக்கி சுபத்துவம் உள்ள நாட்கள் அன்றைக்கி சூட்சும வலுவோடு சில காரியத்தை பண்ணிட்டீங்கன்னா தெய்வத்தோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஜாதகம் பார்க்குறேன், ராசி பலன் கேட்குறேன், அவர் அதை சொன்னார் இதை சொன்னார், அங்கே போனேன் இங்கே போனேன், எங்கே போனாலுமே இதை செய்யணும், வீட்டில் செய்யணும். வீட்டுக்குள்ளே தான் இருக்கான் வெங்கடேச பெருமாள், வேறு எங்கேயும் இல்லை, உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாரு. அந்த கெண்டியில் தண்ணி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தான் இருக்கிறாரு. ஏன்னா நீரில் தான் இருக்கிறார் பெருமாள். நாராயணன், நாரம்னா நீரன்னு அர்த்தம், நாரம்னா என்ன, தண்ணின்னு அர்த்தம். அதான் நாரைன்னு வச்சுருக்கிறாங்க. நாரை எப்போ பார்த்தாலும் தண்ணிக்குள்ளே தான் கிடக்கும். அதான் தண்ணிக்குள்ளே கிடக்குதான், அது பேர் நாரை. நாராயணன் நீருக்குள்ளேயே இருக்கிறவன். அவர் திருப்பால் கடலில் தானே இருக்கிறார், தண்ணியில் தானே சயனம் கொண்டு போட்டிருக்கிறாரு. திருப்பால் கடலை அயன சயனத்தில் தானே இருக்கிறாரு, திருப்பால் கடலை ஆதிசேஷனில் படுத்திருக்கிறாரு. ஸோ பெருமாள்னாலே குளிர்ச்சி நீருன்னு அர்த்தம். சரியா? அந்த சந்திரன் வடிவமானவன். சந்திரன் வந்து கடலில் தான் உற்பத்தி ஆனவன். அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு கடல் பொங்குது. புழு சந்திரன் தன் பிறப்படத்தை பார்க்கும்போது கடல் அப்படியே பொங்கும், திருப்பால் கடல் அப்படியே பொங்கும், வீட்டில் அப்படியே பொங்கும், அப்படியே உங்களுக்கு யோகம் பொங்கும், அஷ்டலட்சுமி யோகம் பொங்கும். பெருமாள் அப்படியே சிரித்து மகிழ்வார். சரியா? உங்கள் வீட்டில் சந்தோஷப்படுவார். நீங்கள் அந்தளவுக்கு மந்திரத்தை சொல்லணும், மனம் உருகி ஊன் உருகி உள்ள உருகி சொல்லணும். சரியா? பெருமாளே என்னை காப்பாற்று அப்படின்னு கும்பிடணும். பொதுவாக புதன் பெருமாளோட அம்சம். புதன் வந்து இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்குது. ஒரு வரைக்கும் நல்லா தான். மறைந்த புதன் நிறைந்த பலன்களை தருவார். அடுத்து 9ஆம் இடத்துக்கு போவார், 10ஆம் இடத்துக்கு வருவார், 11ஆம் இடத்துக்கு வருவார். நல்ல பலன்கள் தான். கிட்டத்தட்ட அடுத்து வருகின்ற ஒரு மாசி மாதம் வரைக்கும் புதனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்குது. ஸோ புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி இன்னும் ஒரு 7 மாதத்துக்கு புதன் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால இந்த பூஜையை நீங்கள் சனிக்கிழமை தோறும் பண்ணுங்க. சனிக்கிழமை தோறும் இரவு 7 to 8 பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நான் இவ்வளோ தான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே நீங்கள் தான் செய்யணும். சரியா? செஞ்சால் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் கூடி வருது, நல்ல விதமாக இருக்குது. சனி பகவான் வந்து sukkiran பார்வைக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து ஏழரை சனியுடைய தாக்கம் நல்லா குறையும். சரி, அடுத்தடுத்து வருகிற நாட்களில் நல்லா குறையும். அந்த ஏழரை சனி தாக்கம் குறைக்கணும்னா சனிக்கிழமை இந்த வழிபாடு வீட்டிலேயே பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு குதூகூலம் இருக்கும், ஒரு கொண்டாட்டம் இருக்கும். இதை சிறப்பாக செய்யுங்க. வேறு என்ன சார் அப்படின்னா சில விஷயங்களை சொல்கிறேன். அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? அந்த பூஜை பண்ணுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நல்லபடியாக பண்ணுங்க. பூஜை பண்ணி பெருமாள் நாமத்தை சொல்லி இது பண்ணுங்கள். அது போக வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது. அது தெய்வம் வந்து நம்ம வீட்டில் இருக்கணும்னா வீட்டில் வந்து ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கணும். வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும். பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும்னா நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே தள்ளணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சனிக்கிழமை என்ன பண்ணீங்கன்னா, அந்த பூஜை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்நேரம் என்ன பண்ணீங்கன்னா பூஜைலாம் பேச்சு பூஜை பற்றி காட்டி மந்திரம் சொன்ன பின்னாடி பச்சை கற்பூரத்தில் வந்து தீபம் ஏற்றுங்க. ஒரு பித்தளை தட்டில் கல் உப்பு போட்டுருங்க. பித்தளை தட்டில் கல் உப்பு போட்டு பச்சை கற்பூரம் வச்சுருங்க. பச்சை கற்பூரம் வச்சு வீடு முழுக்க காட்டுங்க. சாமிக்கும் காட்டலாம், பெருமாளுக்கு, குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்துக்கும் காட்டலாம். எல்லா தெய்வத்துக்கும் காட்டிட்டு தொட்டு கும்பிடுங்க. பாத்ரூம் டாய்லெட்டை தவிர எல்லா ரூமுக்கும் காட்டுங்க. காட்டிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா, கற்பூரம் அணைஞ்சிரும். அந்த கல் உப்பை தண்ணியை எடுத்து தண்ணியில் போட்டுருங்க. ஒரு பாத்திரத்தில் உள்ள தண்ணியை போட்டு வெளியே ஊற்றிருங்க. ஒதுக்குப்புறமான இடத்துல ஊற்றிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற திருஷ்டிலாம் வெளியே போயிடும். இதை வந்து நீங்கள் பூஜை பண்ணும்போது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பூஜை 7 to 8 பண்ணிடுங்க. அதுக்கு தனியாக தீபாரத்தனெல்லாம் காட்டிடுங்க. இது வந்து திருஷ்டி கழிக்கிறது. இதை வந்து ஒரு 9 மணிக்கு மேலே வேணால் செய்யுங்க. சரியா? 9 மணிக்கு மேலே வேணால் செய்யுங்க. 9 to 10க்குள்ளே தூங்க போகிற நேரத்தில் இதை செஞ்சுருங்க. சரியா? ஸோ சனிக்கிழமை ஒரு வழிபாடு 7 to 8 Perumal வழிபாடு, 9 to 10 இந்த திருஷ்டி கழிக்கிறது. இதை செஞ்சிட்டிங்கன்னா என்ன அர்த்தம்னா திருஷ்டி வெளியே போயிடும். தெய்வம் வந்து வீட்டில் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த திருஷ்டி வெளியே அனுப்பிட்டீங்கன்னா தெய்வம் பரிபூர்ணமாக உங்கள் வீட்டில் இருக்கும். நெகட்டிவ் வெளியே போயிடும், பாசிட்டிவ் வந்து வீட்டில் பரிபூர்ணமாக உட்காந்துரும். சரியா? முதல் நெகட்டிவ் சக்தியை வெளியே ஏற்றணும். நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்க வழக்கத்தை முதல் நம்ம வந்து நிப்பாட்டிட்டாலே நம்ம உடம்பு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. சரியா? நம்மக்கிட்ட உள்ள தீய பழக்க வழக்கங்கள் ஒவ்வொரு மனுஷங்கிட்டே இருக்குது. தீய பழக்க வழக்கம் இல்லாத மனுஷன் யாரும் கிடையாது. எல்லாத்துக்கிட்டும் ஒரு கெட்ட பழக்க வழக்கம் இருக்கும். சில பேருக்கு வெளியே தெரியும், சில பேருக்கு வெளியே தெரியாது. சிலர் வெளியே நல்லா இருப்பாங்க, மனசுக்குள்ளே 1008 புழுக்கம் இருக்கும். கெட்ட நினைப்பே இருப்பாங்க, கெட்ட நினைப்பே நினச்சிட்டு இருப்பாங்க. அவன் நல்லா இருக்கானே, நம்மளால் நல்லா இருக்க முடியலையே அப்படின்னு அடுத்தவனை பற்றி வெந்து வெம்பிகிட்டே இருப்பானுங்க. சரியா? கருகிட்டே இருப்பானுங்க. அவங்கெல்லாம் கெட்ட வண்ணம் முடிச்சவங்க தான். வெளியே நல்லவனாக இருப்பானுங்க. உதடு தான் சிரிக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து வஞ்சகம் இருக்கும். சரியா? உதட்டு தான் சிரிக்கும், உதட்டில் தான் வந்து எல்லாம் இருக்கும், வெளியே உள்ளுக்குள்ளே வந்து நய வஞ்சகம் இருக்கும். இதுக்கு நிறைய பாடல்கள்லாம் இருக்குது, அந்த பாடலாம் சொல்ல வேண்டாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்க, இப்படிப்பட்ட எண்ணத்தில் இருக்கிறவங்க வீட்டில் இருந்தோம்னா வீட்டில் வந்து எதிர்மறை சக்தி தான் இருக்கும், நேர்மறை சக்தி இருக்காது. ஸோ அதெல்லாம் வெளியே போனோம்னா அந்த பச்சை கற்பூரத்தை நான் சொன்ன மாதிரி கல்லுப்புல போட்டு தீபாராதனை காட்டி வெளியே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கிற அந்த சக்தியெல்லாம் வெளியே போயிடும். உங்கள் உள்ள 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 வீடு இருக்குது பார்த்தீங்களா, உள்ளம், இல்லம் இல்லை, உங்கள் உள்ளம். உள்ளம்னா என்ன? மனசு. உள்ளத்துக்குள்ளே உள்ள கெட்ட சக்தியும் கெட்ட எண்ணங்களும் வெளியே போயிடும். வீடு நல்லபடியாக இருக்கும். பெருமாள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நிரந்தரமாக வாசம் பண்ணுவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, நானும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எத்தனை பேர் கேட்குறீங்கன்னு தெரியல. சரியா? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். என்ன தசை நடந்தாலும் சரி, சூரிய திசையோ சுக்கிர திசையோ சந்திர திசையோ செவ்வாய் திசையோ ராகு திசையோ எந்த திசை நடந்தாலும் செய்யுங்க. ராகு திசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ராகு திசை, சுக்கிர திசை, சுக்கிர திசை நடக்கிறவங்களும் செய்யலாம். சரியா? சுக்கிர திசை வந்து வயசு கொஞ்சம் வயசுங்கள் நடக்கும். ஸோ சுக்கிர திசை நடக்கிறவங்க செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சரியா? சுக்கிர திசை, சூரிய திசைக்கும் அப்படி தான். ரைட்டு. தினமும் காலையில் வாசலில் கோலம் போடுங்க. 5 to 6க்குள்ளே கோலம் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கோலம் போட்டுட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றி வைங்க. இது எல்லா நாளும் முடியாது, செவ்வாய் வெள்ளிக்கு செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா தெய்வம் உங்கள் வீட்டில் அப்படியே இருக்கும். சரியா? அதே மாதிரி காலை நேரத்தில் கடவுள் பாடலை வீட்டில் போடுங்க. கடவுள் பாட போடுங்க. இந்த ஒரு பாட்டு இருக்குது, நவக்கிரக பாட்டு, 9 கோளும் ஒன்றாக்கான பிள்ளையார்பட்டி வாருங்கள்னு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை கேட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்குது. நவக்கிரகங்களோட அனுக்கிரகம் கிடைக்கும். அதுபோக வந்து சில ஸ்லோகங்களை பிள்ளைகளை சொல்லிக் கொடுங்க. கடவுளுடைய ஸ்லோகங்களை பிள்ளைகளை சொல்லிக் கொடுங்க. குழந்தைகளை வந்து தினமும் காலையில் குளிக்க சொல்லுங்கள். குளிச்சுட்டு பூஜை ரூமில் வந்து பூஜை பண்ண சொல்லுங்கள். நெத்தியில் விபூதி, மஞ்சள், குங்குமம், சூரணம் வைக்க சொல்லுங்கள். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு வந்து நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. பக்கத்து வீட்டில் யார் வந்தாலுமே அவங்களுக்கு உபசரிக்க சொல்லுங்கள். யார் வந்தாலும் அவங்கள வரவேற்று தண்ணி கொடுங்க. வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளி வராங்க, தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா வந்தவங்களை வந்து குழந்தைகள் மூலமாக வரவேற்க சொல்லுங்கள். வரவேற்க சொல்லி அவங்களுக்கு தண்ணி கொடுக்க சொல்லுனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
அதுபோக வந்து பிள்ளைகள் வீட்டில் நல்லா படிக்கணும் அப்படின்னா வீட்டில் அயக்கிரீவர் படத்தை வாங்கி வைக்கணும். அவரும் பெருமாள் தான். அயக்கிரீவர் படத்தை வாங்கி வச்சுட்டு அவருக்கு வந்து நெய்வேத்தியத்துக்காக ஏலக்காய் எப்பயுமே இருக்கணும். ஒரு அயக்கிரீவர் படத்தை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அவருக்கு முன்னாடி ஒரு சின்ன பித்தளை தட்டில் ஒரு 6 6 ஏலக்காய் வச்சுருங்க. 6ஆம் நம்பர் வந்து sukkiranோட ஆதிக்கம். ஸோ ஒரு 6 ஏலக்காவை பித்தளை தட்டில் வந்து அயக்கிரீவர் படத்துக்கு முன்னாடி வச்சிட்டிங்கன்னா வீட்டில் படிப்பு நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த படிப்பு படித்தாலும் சரி, ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, MPL, MPhD, PhD எந்த படிப்பு படித்தாலும் சரி, வயசான காலத்தில் படித்தாலும் சரி, படிப்பு, கல்வி, அறிவு அப்படிங்கிறதுக்கு வந்து மொத்தம் 3 பேர் தான். சரஸ்வதி, அடுத்து வந்து அயக்கிரீவர், அடுத்து வந்து புதன். புதன் வந்து பெருமாளோட அம்சம், வித்யாகாரகன். ஜனன ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கவனுக்கு படிச்சுக்கிட்டே இருப்பானுங்க, சரியா? அது வந்து நவக்கிரகங்களோட அமைப்பு. ஆனால் தெய்வம் அப்படி எடுத்துட்டோம்னா சரஸ்வதி, அயக்கிரீவர் தான். ஸோ அயக்கிரீவர் படத்தை வந்து வீட்டில் வச்சு நான் சொன்ன அந்த ஏலக்காய் படையல், ஏலக்காய் நைவேத்தியத்தை வச்சுருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் செய்யணும். பிள்ளைகள் படிக்கலைன்னா டியூஷனுக்கு போகிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் செய்யணும். பெற்றவங்க தான் செய்யணும். பெற்றவங்க செஞ்சால் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து அயக்கிரீவர் படத்தை வச்சு சாமி கும்பிடணும். அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக ஏலக்காய் வைக்கலாம், சரியா? ஏலக்காய் வச்சு எப்பயுமே அது பெர்மனெண்ட்டாக இருக்கலாம், அதே இடத்துல இருக்கலாம். அதை அப்படியே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி வீட்டுக்கு வருகிற வீட்டுக்கு முன்னாடி ஒரு பசுமாடு வந்துச்சுன்னா அதுக்கு அரிசி வெல்லம் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா பித்திருக்களுடைய வருகை நல்லாயிருக்கும், பித்திருக்களுடைய தோஷம் தீரும். பசுமாட்டுக்கு எந்த அளவுக்கு வெல்லம் அரிசி கொடுக்குறாலும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் வீட்டில் வந்து லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுக்கிட்டே இருக்கணும், சரியா? அந்த பாடல் கேட்கணும். காலையில் சுப்பிரபாதம் கேட்கலாம், இல்லைனா லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்கறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் வர்ற பெண்கள், அக்கம் பக்கத்தில் பெண்கள், சொந்தக்கார பெண்கள் வந்தாங்கன்னா சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து அனுப்புங்க. இதை வந்து வீட்டில் இருக்க பெண்கள் செய்யணும், மீனராசி பெண்கள். இது செஞ்சீங்கன்னா சக்தி வடிவம் உங்கள் வீட்டில் அப்படியே இருக்கும். அது மாதிரி பெண்கள் செவ்வாய் வெள்ளிக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்கள் வந்து சனி புதனுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஷாம்புலாம் போடக்கூடாது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது, அரக்கு தான் போடணும், சீயக்காய் போடணும். இதெல்லாம் போட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தி போயிடும். வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தினா போகும்போது உங்கள்கிட்ட இருந்து போயிடும், உங்களுக்கு பிடிச்ச பீடம்லாம் போயிடும். முதல் தினமும் தலைக்கு எண்ணெய் வைக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் எண்ணெய் வைக்கிறதே இல்லை. முதல் தினந்தோறும் தலைக்கு எண்ணெய் வைக்கிறதே வந்து ஒரு நல்ல சக்தி, உடலுக்கு ஆரோக்கியம், கெட்டதெல்லாம் வெளியே போயிடும். ஏன்னா தலைவலி தான் எல்லாமே வரும். ஒரு மனிதனுக்கு தலையும் பாதமும் ரொம்ப முக்கியம். அதை தான் பாதத்துக்கு செருப்பு போடுறோம், தலைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வைக்கிறோம். தலைக்கு தேங்காய் எண்ணெய் நல்ல எண்ணெய் ஏதோ ஒரு எண்ணெய் வைக்கணும், சரியா? தலைக்கு வந்து ஹேர் ஆயில் கண்டிப்பாக தேய்க்கணும். தலைமுடிக்கு வந்து எண்ணெய் தேய்க்கணும். அதுபோல் பாதத்துக்கும் தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும். முழங்காலுக்கு கீழே எண்ணெய் தேய்க்கிறது வந்து நல்லது. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து முழங்காலுக்கு கீழே டெய்லி தேய்க்கிறது, காலையில் தேய்க்கிறது மிக நல்லது. கிருமி நாசினி அது, சரியா? எந்த இதுவுமே ஒட்டாது. தேங்காய் எண்ணெய் வந்து அருமையான கிருமி நாசினி. தேங்காய் எண்ணெய் பற்றி சொல்லணும்னா 2 மணி நேரம் சொல்லலாம். தேங்காய் எண்ணெய் அந்த அளவுக்கு மனித வாழ்க்கைக்கு பயன்படுது. தினமும் தூங்கும்போது குதிங்காலில் வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டு தேய்ச்சிட்டு தூங்குனீங்கன்னா எந்த நோயும் வராது. உடம்புல உள்ள இன்னர் ஆர்கன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா ஆர்கன்ஸுக்குமே உள்ள உள்ள பார்ட்ஸு, நுரையீரல், இதயம், கல்லீரல், மண்ணீரல், கிட்னி, பித்தப்பை, அது இது போனது வந்தது எல்லாமே நல்லாகும். எல்லாருடைய கனெக்ஷனுமே பாதத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த பாதத்தில் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறது மிக நல்லது. எண்ணெய் பாதம், பாதங்கிறது சனி பகவானுடைய ஆதிக்கம். ஏன்னா சனி பகவான் பாதம் தான் இருப்பார், பாதத்தை தான் பிடிப்பார்.
அது அவர் கால்களுக்குள்ளவர் தான் சனி பகவான். சனி பகவான் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மூட்டு வலி, பாத வலி, கால் வலி, கால் உளைச்சல்லாம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா சின்ன பிள்ளையிலேருந்தே பழகிக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து பாதத்தில் தேய்ச்சிட்டு தூங்கணும். பாதத்தில் தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சிட்டு தூங்குனீங்கன்னா குசு கடிக்காது முத. அதுபோக உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். அந்த நைட்டு முழுக்க அந்த எண்ணெயுடைய சக்தி உடம்புல ஏறும், ரிட்டனில் ஏறும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். சரியா? சும்மா கேட்குறதுக்கு வந்து என்னமோ ஒரு மாதிரியாக இருக்கும். என்னடா இவன் ஜோசியம் சொல்லாமல் ஏதோ மருத்துவம் சொல்லிட்டு இருக்கிறானே, எண்ணெயை தேடாங்கிறானே அப்படின்னு நினைப்பீங்க. மருத்துவம் ஜோதிடம் ஒன்று தான். ஓகே, ஒன்றுலேருந்து ஒன்று வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து பெண்கள் வந்து வெள்ளி செவ்வாய், ஆண்கள் செவ்வாய் புதனுக்கு வந்து ஆயில் பாத் எடுங்க. வெள்ளிக்கிழமை கூடுமானவரை பூஜை அறையில் வந்து நெய் விளக்கு ஏற்றுங்க. வீட்டில் நெய் விளக்கு ஏற்றிங்கன்னா தெய்வம் வீட்டிலேயே இருக்கும். சரியா? 2 நெய் விளக்கு ஏற்றணும். 2 நெய் விளக்கு கிளியாஞ்சேட்டில் ஏற்றணும். நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. அதுவும் பண்டிகை காலங்கள், இந்த தீபாவளி வருது, தை மாதம் வருது, தை வெள்ளி, ஆடி வெள்ளி, இப்படி விசேஷ நாட்களில் வாசலில் வந்து மாவிலை தோரணம் கட்டணும். மாவிலை தோரணம் வீட்டில் இருக்கிறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் தலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே இட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? அதுபோல் வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தெய்வம் அப்படியே வீட்டில் இருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். அதுபோல் இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும், காவல் தெய்வம் ஒன்று இருக்கும். காவல் தெய்வம் உங்கள் ஊருக்குள்ளேயே இருக்கும், உங்கள் ஊரோ கிராமமோ அந்த எல்லையில் இருக்கும். அடுத்து வந்து இஷ்ட தெய்வம், நீங்கள் ஒரு கோயிலுக்கு அடிக்க தூரம் போவீங்க, அது ஒரு இஷ்ட தெய்வம். குலதெய்வம்ங்கிறது பரம்பரையாக கும்பிட்றது, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ குலதெய்வம் கோயிலுக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. சரியா? குலதெய்வம் ஆண் தெய்வம்னா அம்மா பௌர்ணமி, குலதெய்வம் ஆண் தெய்வம்னா அமாவாசை அன்னைக்கு போங்க, பெண் தெய்வம்னா பௌர்ணமி அன்னைக்கு போங்க. இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா தெய்வம் உங்கள் கூடயே இருக்கும், வீட்டிலேயே இருக்கும். சரியா? அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. இருப்பினும் உங்கள் வீட்டில் வந்து வெங்கடேச பெருமாள் இப்போ வந்து வீட்டில் குடியிருக்க தயாராக இருக்கிறாரு. அதுக்கு உண்டான கிரக நிலைகள்லாம் இப்போதைக்கு இருக்குது. அதை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. நான் சொன்ன பூஜை புனஸ்காரத்தை செஞ்சிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வெங்கடேச பெருமாள் வாசம் பண்ணுவார். இந்த ஏழரை சனியில் கஷ்டங்கள்லாம் தீரும், தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். எது கமெண்ட் பாக்ஸில் வேணால் கேளுங்க. அந்த யோக கணபதி படம் வேணும்னா என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா ஃப்ரீயாக அனுப்பிவிடுவேன். சரி, விநாயகர் படத்தை அனுப்புங்க மீனராசின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அனுப்பிவிடுவேன். மற்ற எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாமே இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேகாரிகத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.